வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம சொன்ன மாதிரி அன்னி டூப்ரே ரோஸ் நம்ம இப்போ ஆஃபரில் போட போகிறோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் அதுவும் லெமன் ஸ்மெல் வரக்கூடிய ரோஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான். நம்மக்கிட்ட இப்போ சிக்ஸ் இன்ச்சு பாட்டிலே கிடைக்குங்க. ஏன்னா நமக்கு எப்போவுமே ஸ்டாக் அதிகமாக கிடைக்கும் போது நம்ம ஆஃபரில் பெருசாக நம்ம ப்ரைஸ் வைக்காமல் நம்ம அப்படியே கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இந்த ரோஸும் நம்ம ஆஃபர்லேயே கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், இல்லை நீங்கள் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா பெல் பட்டன் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு டைமும் வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே ரீச் ஆகிட்டே இருக்கும். நிறைய ஆஃபர்ஸும் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா தாங்க இது. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான். லெமன் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பெட்டல்ஸ் ரொம்ப நெருக்கமாக இந்த மாதிரி கொத்து கொத்தாக அவ்வளோ அழகாக பூக்கக்கூடிய ரோஸ் தான் இந்த ரோஸு. ஸோ உங்களுக்கு இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் கமெண்ட்ஸில் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நான் இது வரைக்கும் முன்ன இதுக்கு முன்னாடி போட்ட சில ஆஃபர்ஸும் உங்களை கேட்டு தான் போட்டோம். ஸோ இதே மாதிரி இப்போவும் உங்களுக்கு இந்த ஆஃபரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காகவே போடுறேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரைஸ்லாம் கிடையாது, வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இது சிக்ஸ் இன்ச் பாட்லாங்க இருக்குது. ஆனால் சைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எப்போவுமே மூணுலேருந்து நாலு பிரான்ச்சஸ் ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே மொட்டோடு தாங்க இருக்கும். மொட்டு பூவோடு தான் உங்களுக்கு எல்லாமே செடி எல்லாமே வரும். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது வந்து லிமிட்டட் ஸ்டாக்கு தாங்க. இந்த மூணு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இன்னிலேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த மூணு நாளைக்கு தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் இந்த ரோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் சிக்ஸ் இன்ச் பாட்டும் நம்ம கடை கிடையாதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோர்டீன் இன்ச் பாட்டு மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மிஸ் பண்ணிவிடுங்க, இதுக்கப்புறம் இந்த லெமன் வாசனை ரோஸ் கிடைக்காது.